மன்னர் ஆட்சி காலத்தில் போராடி பெற்ற உரிமைகளை ஜனநாயக மக்களாட்சியில் பறிகொடுக்கின்ற நிலை ஏற்பட்டுள்ளது. சென்னை வடபழனியில் உள்ள தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் தலைவர் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தின் தலைவருமான பொன்குமார் அவர்கள் பேசும்போது மத்திய அரசு தொடர்ந்து தொழிலாளர்களை வஞ்சித்து வருவதாகவும் 200 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே 8 மணி நேர வேலைக்காக அமெரிக்கா ரஷ்யா பிரான்ஸ் ஜெர்மன் உள்ளிட்ட உலக அளவில் தொழிலாளர்கள் ரத்தம் சிந்தி சிறைவாசம் அனுபவித்து பல உயிர்கள் இழந்து போராடி பெற்ற உரிமைகளை ஜனநாயக மக்களாட்சியில் இந்த தொழிலாளர்கள் சட்டத்தினை குழி தோண்டி புதைக்கின்ற வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவது கண்டனத்துக்குரியதாகும். மேலும் பெண்கள் இரவு நேரங்களில் பணிபுரியலாம் என்ற மோடி அரசின் மோசமான இந்த நிலை பெண்களுக்கு எந்த விதத்தில் பாதுகாப்பு இருக்கும் ஒரு மோசமான நிலையை மத்திய அரசு கொண்டு வருவது ஏற்புடையதல்ல. அதேபோல் ஒவ்வொரு துறைக்கும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தொழில் ரீதியாக 20 வாரியங்கள் இருக்கின்றன. அவை சலவை தொழிலாளர்களுக்கு வாரியம், மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு வாரியம், நெசவு தொழிலாளர்களுக்கு வாரியம், இதுபோன்ற ஒவ்வொரு தொழில் வாரியாகவும் வாரியத்தின் மூலம் அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் வழிவகை அமைத்துக் கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். அதேபோல் தற்போதைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தையும் வளர்ச்சிக்கான திட்டங்களையும் மிகச் சிறப்பான முறையில் வழிநடத்தி வருவதாக கூறினார். எனவே தொழிலாளர்களின் நலனில் எதிராக செயல்படும் மத்திய மோடி சர்க்கார் அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய தூணாக விளங்கும் தொழிலாளர்கள் மீது எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டுவரக்கூடாது. இச்சட்டம் திரும்பப் பெற வேண்டும் என தெரிவித்தார்.
அன்புடையர் வணக்கம். அண்மையில் ஒன்றிய மோடி அரசு புதிய சட்ட தொகுப்புகளை நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டிருக்கிறது. இது தொழிலாளர்களுக்கு விரோதமானது என்பதால் விவசாயிகள் தொழிலாளர் கட்சி அதனை வன்மையாக கண்டிக்கிறது. ஆங்கிலேயன் காலத்தில் இருந்து நாம் போராடி போராடி ஒவ்வொரு சட்டமாக பெற்றோம். தொழிற்சங்கம் பதிவு செய்வதற்கே ஒரு உரிமையை ஆங்கிலேயன் தான் கொடுத்தான் 1926. அப்படி பெற்ற 44 சட்டங்களில் 29 சட்டங்களை எடுத்துக்கின்னு மீதி சட்டத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த 29 சட்டங்களையும் 4 தொகுப்புகளாக மாற்றியிருக்கிறது. அதை 2020லேயே இதெல்லாம் தொகுப்புகள்லாம் முடிஞ்சு நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சியை மோடி அரசு மேற்கொண்ட பொழுது எல்லா தொழிற்சங்கங்களும் தொழிலாளர்களும் அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் அந்த 4 தொகுப்பு சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் நிறுத்தி வைத்திருந்தது. இப்போ 21ஆம் தேதி நடைமுறைப்படுத்தி கடந்த 21. என்ன தைரியம் என்றால், பீகார்ல கொடுத்த வெற்றி, பீகார்ல வாக்கு திருட்டு, ஒவ்வொரு பெண்களுடைய வங்கி கணக்கிலும் 10,000 ரூபாய் அரசு பணத்தை முதலீடு செய்து அப்படி வாங்கப்பட்ட வெற்றி, அது கொடுத்த தைரியத்தில் இனிமே எதிர்கட்சிகள் என்ன பண்ணிட போறாங்க என்ற மமதையில் மோடி அரசு உடனடியாக இந்த சட்ட தொகுப்புகளை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. இது வந்தா என்ன ஆகும்? பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா இந்த அமைப்பு சாராத சாமானிய தொழிலாளிக்கு சங்கம் வைக்கிற உரிமை இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. 7 தொழிலாளர்கள் சேர்ந்தா ஒரு சங்கத்தை பதிவு பண்ணிக்கலாம். இனிமே அப்படி இல்லை. 100 தொழிலாளர் இருக்கிற இடத்துல தான் நீ சங்கமே வைக்க முடியும். அதுலேயும் 51 விழுக்காடு தொழிலாளர்கள் சங்கத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். இருந்தால் தான் நீ சங்கம் தொடங்க முடியும். எந்த தொழிலாளி தனக்கு சங்கம் வையின்னு சொல்ல போறாங்க? பாதிக்கப்படுற போது வந்து கேட்பாங்க. அப்ப யாரோ ஒரு சில தொழிலாளர்கள், கொஞ்சம் பொதுநோக்கு இருக்கிறவர்கள், ஒரு தொழிற்சங்கம் தேவை அப்படின்னு ஒரு 6, 7, 10 பேர் சேர்ந்து ஒரு சங்கத்தை பதிவு பண்ண காலத்தை மாற்றிவிட்டு இனிமேல் ஒரு தொழிற்சாலையில் இருக்கிற மொத்த தொழிலாளர்கள் எண்ணிக்கையில் 51 விழுக்காடு ஆதரவு இருந்தால் மட்டுமே தொழிற்சங்கம் தொடங்க முடியும். அதுவும் 100 தொழிலாளி கீழே இருந்தால் நீ தொழிற்சங்கம் தொடங்க முடியாது. இது அடிமடியில் கை வைக்கிற ஒரு பிரச்சனை. அதற்கு அடுத்து 8 மணி நேர வேலைக்காக 200 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து உலகம் முழுவதும் அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற உலகளவில் தொழிலாளிகள் ஆடு மாடுகளைப் போல மணிக்கணக்கில் வேலை செய்ய வச்ச முதலாளித்துவத்தை எதிர்த்து போராடி சிறை சென்று செத்து மடிந்து ரத்தம் சிந்தி அதன் மூலம் பெற்றதுதான் இந்த 8 மணி நேர சட்டம். இன்றைக்கு அந்த 8 மணி நேர சட்டத்திற்கு உத்தரவாதம் இல்லை. 12 மணி நேரம் வரையும் வேலை செய்யலான்னு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, ஜனநாயக அரசு சொல்லுதுன்னா இது என்ன? மன்னர் ஆட்சி காலத்தில் போராடி பெற்ற உரிமையை மக்களாட்சி காலத்தில் பறிக்கக்கூடிய நிலை இந்த மோடி அரசால் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய பிரச்சனை. அது போல பெண்களை எல்லா தொழிற்சாலையிலும் இரவு நேரங்களில் பணி செய்யலாம் அப்படின்னா அவர்களுக்கான பாதுகாப்புக்கு என்ன ஏற்பாடு, என்ன உத்தரவாதம், அதை மோடி சொல்லலை. அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 20 வகையான வாரியங்கள் இருக்கிறது. இப்போ மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கட்டுமான தொழிலாளர் வாரியம் ஒன்று, பிற அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியம் ஒன்று, ரெண்டு மட்டும்தான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் நாம தையல் தொழிலாளிக்கு வாரியம், சலவை தொழிலாளிக்கு வாரியம், சவர தொழிலாளிக்கு வாரியம், நடைபாதை வியாபாரிகளுக்கு வாரியம், மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு வாரியம், இப்படி ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு வாரியம் அமைத்து அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பை செய்வதற்கான ஏற்பாடு செய்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது. இன்றைக்கு அதை செம்மைப்படுத்தி இருக்கிறார் நம்முடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த கோடு வந்தா இதெல்லாம் கேள்விக்குறியாகும். இரண்டாவது, இந்தியா முழுவதும் இருக்கிற மாநிலங்களில் கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் பணம் இருக்கு. அது எப்படி வருதுன்னா, ஒரு கட்டடம் எங்க கட்டினாலும் அந்த கட்டடத்தினுடைய ஒட்டுமொத்த மதிப்பில் 1% கட்டுமான தொழிலாளருக்கு செஸ்ஸா கொடுக்கணும். அந்த மாதிரி வந்த தொகை இன்றைக்கு தமிழ்நாட்டில் 7000 கோடி இருக்கு. எல்லா மாநிலங்களும் சேர்த்தா இன்னைக்கு 46,000 கோடி இந்தியாவில் இருக்கிற எல்லா வாரியத்தில் இருக்கு. மோடி அரசுக்கு இதன் மீது ஒரு கண் இருக்கிறது. ஆகவே வாரியத்தை எல்லாம் ஒன்னா இணைச்சி அந்த பணத்தை எடுப்பது, டெல்லியில இருந்து அவங்க சட்டத்தை போடுவது, ஸ்கீம் போடுவது, இதெல்லாம் மிகப்பெரிய பாதகம் இந்த அமைப்பு சாராத தொழிலாளர்களுக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் அதை கடுமையாக இன்றைக்கு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி எதிர்த்து வருகிறது. 28ஆம் தேதி திருச்சியில மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு கோவையில் ஒரு அற்புதமான ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. நாளைக்கு மழை இல்லைன்னா சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறோம். 6ஆம் தேதி மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் மூலம் தங்களது கண்டனத்தை விவசாயிகள் தொழிலாளர் கட்சி ஒன்றிய அரசுக்கு பதிவு செய்கிறது. மத்திய மோடி அரசு தான் மாநிலமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆளுநர்களை போட்டு மாநில அரசுகள், அதாவது பிஜேபி இல்லாத மாநில அரசுகள் அதனுடைய செயல்பாட்டை அடியோடு முடக்க நினைக்கிறார். இங்க ஒருத்தர் இருக்கார் ரவின்னு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இயற்றிய சட்டத்திற்கு ஒப்புதல் வழங்குறது கிடையாது. மசோதாக்கள் கிடைக்கும், ஒரு உத்தரவு போட்டால் அதுக்கான அந்த உத்தரவுக்கு அனுமதி வழங்குறது கிடையாது. பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை நியமிப்பதில் பிரச்சனை, மொழி பிரச்சனை. தொடர்ந்து அவர் வந்து பேசுகிற பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வேதகால பிரச்சனையை ஆகம விதிகளை பற்றி தொடர்ந்து பேசுறது. ஒன்றிய அரசு அப்படித்தான். இந்த பிஜேபி இல்லாத அரசுகளுக்கு அது மழை நிவாரணமாக இருந்தாலும், திட்டங்கள் மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களாக இருந்தாலும், ரயில் பாதைகள் அமைப்பதாக இருந்தாலும், எல்லா துறையிலுமே எல்லாவற்றுக்கும் முட்டுக்கட்டை முட்டுக்கட்டை தான். அதையெல்லாம் எதிர்த்து சொந்த நிதியிலிருந்து இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்ல திட்டங்களை கொடுப்பதன் வாயிலாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் இரட்டை இலக்கில் வந்திருக்கு, 11.19. இந்தியாவினுடைய சராசரி என்பது 7 சமம் 8 தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார ஜிடிபி பொருளாதார வளர்ச்சி என்பது 11.19 எட்டி இருக்குது. மத்திய அரசு கொஞ்சம் ஆறுதல் கொடுத்திருந்தா இது இன்னும் 15 போயிருக்கும். ஆகவே மோடி அரசு வந்து கண்மூடித்தனமாக அரசியல் செய்வது அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரதுன ஒரு சாத்தியம் வந்து இப்போ நடைபெற இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு ஒரு சில மாநிலம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காங்க, மற்றவங்களாம் அது இது பண்ணல. அப்படி ஒரு நிலைமை வந்தாக்கா எப்படி சார்?
இல்லை, அது அவருக்கு வந்து ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு மதம், ஒரு கட்சி, அதை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. ஏன்னா அது RSS உடைய அஜெண்டா, அதை நோக்கி போகிறாரு. ஆனால் அவருக்கு அதிகாரம் இருக்குது, நடைமுறைப்படுத்தலாம். ஆனால் மக்கள் ஒரு கொந்தளிப்பை உருவாக்குவாங்க, புரட்சி இருக்கும். இதெல்லாம் போச்சுன்னா மக்கள் புரட்சி வெடிக்கும். அதில் வந்து பிஜேபி, மோடி எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மோசமானது. அதனால் அந்த மாதிரி முடிவுக்கு மோடி அரசு போவது நல்லதல்ல என்பது விவசாயிகள் தொழிலாளர் கட்சி அவருக்கு சொல்லுது.
admk செங்கோட்டையன் முன்னாள் இப்போ செங்கோட்டையன் வந்து இப்போ தவெகல விஜய் கட்சி கூட இணைஞ்சிருக்காரு. அது இந்த சட்டமன்ற தேர்தல் எதிரொலிக்கின்ற ஒரு வாய்ப்பு.
இல்லை, இப்போ அவர் அதிமுகவில் பிரச்சனைகள் வெளியேற்றப்பட்டார். ஸோ இப்போ அவருக்கு ஒரு அரசியல் வேணும். ஆனால் அவர் ஒரு நீண்ட அரசியல் பாரம்பரியத்தில் இருந்தவர், சும்மா இருக்க முடியாது. ஆகவே அவர் ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அதில் இணைஞ்சிருக்காரு. செங்கோட்டையன் போய் அந்த கட்சியில் இணைந்தது மூலம் செங்கோட்டையனுக்கு லாபமா இல்லையா, அந்த கட்சிக்கு கட்டாயம் ஒரு அரசியல் மெருகு வந்திருக்கும்.